பாராளுமன்றத்துக்குள்ளே நம்ம வந்து மக்களுடைய பிரச்சனைகளை எழுப்புவதற்கு ஒரே வழி தான், அது கேள்வி பதில் தான். ஏன்னா கேள்வி பதில் உங்களுக்கு தெரியும், 15 நாளுக்கு முன்னாடி அந்த கேள்விகளை கேட்டுருவோம். இந்த AJS scheme, அந்த ஜல்தாரா ஸ்கீமை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தமே அவங்க 6 மாநிலங்களுக்கு தான் இந்த காசையே கொடுத்துருக்காங்க. tamilnadu போன்ற மாநிலங்களுக்கெல்லாம் சுத்தமாக எதுவுமே கொடுக்கல. இந்த தடவை ஒரு புது மாதிரியான ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எதிர்க்கட்சிகள் வந்து குரல் எழுப்புறதுக்கு முன்னாடியே அட்ஜர்ன் பண்ணுற ஒரு முறை. இது வரைக்கும் இந்திய பாராளுமன்ற வரலாறுல இந்த மாதிரி நடந்ததாக ஒரு இதுவே இல்லை. ஒரு பேட்டர்ன் என்ன நாங்கள் பார்க்குறோன்னா, எதை கேட்டாலும் இது எங்கள் பொறுப்பு இல்லை, இது வந்து மாநில அரசாங்கத்துடைய பொறுப்புன்னு ஒரு பொறுப்பில்லாத பதிலே தான் கொடுத்துட்ருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு போன வருஷம் இப்படி இருந்தது, இன்றைக்கி வருஷம் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோமே தவிர 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தது இன்றைக்கி இப்படி இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இட்லி விலை வந்து 10 ரூபாவாக இருந்தது, இப்போ 20 ரூபாவாக ஆயிடுச்சுன்ற கதையாக இருக்குது. இப்போ இதில் பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் தானே ஒதுக்குனாங்க, இதனால் என்ன பிரச்சனை, அதே எஸ்சி எஸ்டிக்கு தான் போக போகுதுன்னு ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்கலாம். ஆனால் இப்போது நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீமுக்கு போயிடுச்சுன்னா அவங்க வந்து இந்த நார்ம்ஸ் எல்லாம் விட்டுருவாங்க. அவங்க எங்கே தேவையோ அங்கே கொடுக்குறது, அப்புறம் அது எப்படி வேணால் செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான சில விஷயங்களெல்லாம் நடக்கும். நிறைய பேர் இன்றைக்கி வந்து எஸ்பெஷலி பட்டியலினத்து மாணவர்கள்லாம் எங்கிட்ட வந்து எங்களுக்கு ஸ்காலர்ஷிப் சரியாக வர்றதில்லை, எங்களுக்கு PhD பண்ணுறதுக்கான ஸ்டைஃபண்டும் கிடைக்க மாட்டேங்குது, நிறைய பிரச்சனைகளை கொண்டு வராங்க. இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் பின்னால் இந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ராடு அப்படி இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. எல்லா தோழர்களுக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இந்த பாராளுமன்றம் நடந்துகிட்ருக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங் செஷனாகவும் போயிட்டுருக்கு. ஏன்னா பல நாட்கள் வந்து பாராளுமன்றம் நடக்க முடியல. ஏன்னா எதிர்க்கட்சிகள் இந்தியா கூட்டணி வைக்கிற எந்த கோரிக்கையும் வந்து ஸ்பீக்கரும் சரி இந்த அரசாங்கமும் செவி சாய்க்கிற மாதிரி தெரியல. அதனால் பல நாட்கள் வந்து இந்தியா கூட்டணியுடைய ஒரு நியாயமான கோரிக்கை கூட ரிஜெக்ட் ஆச்சு. அப்படி ரிஜெக்ட் ஆனது மட்டும் இல்லாமல் இந்த தடவை ஒரு புது மாதிரியான ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எதிர்க்கட்சிகள் வந்து குரல் எழுப்புறதுக்கு முன்னாடியே அட்ஜர்ன் பண்ணுற ஒரு முறை. இது வரைக்கும் இந்திய பாராளுமன்ற வரலாறுல இந்த மாதிரி நடந்ததாக ஒரு இதுவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது பாராளுமன்றத்துக்குள்ளே நம்ம வந்து மக்களுடைய பிரச்சனைகளை எழுப்புவதற்கு ஒரே வழி தான், அது கேள்வி பதில் தான். ஏன்னா கேள்வி பதில் உங்களுக்கு தெரியும், 15 நாளுக்கு முன்னாடி அந்த கேள்விகளை கேட்டுருவோம். அந்த கேள்விகளுக்கு அவங்க வந்து ஒரு எழுத்து மூலமாகவும் நமக்கு பதில் அளிப்பாங்க. பாராளுமன்றம் இயங்காததுனால, பாராளுமன்றம் இயங்கக்கூடாது அப்படின்றதுல பாஜக அவருக்கு ரொம்ப குறிப்பாக இருப்பதனால் இந்த ஒரே ஒரு முறை தான் நமக்கு வந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கறதுல அந்த விதத்தில் இந்த தடவை போட்ட சில கேள்விகளில் சில ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பதில்கள் கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல் இந்த பதில்களுக்கும் கேள்விகளுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் எப்பயுமே பதில் கொடுப்பாங்க. ஒரு பேட்டர்ன் என்ன நாங்கள் பார்க்குறோன்னா, எதை கேட்டாலும் இது எங்கள் பொறுப்பு இல்லை, இது வந்து மாநில அரசாங்கத்துடைய பொறுப்புன்னு ஒரு பொறுப்பில்லாத பதிலே தான் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இல்லைன்னா 2014 இப்படி இருந்தது, 2024 இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டி வடை சுட்ட கதையை சொல்கிறாங்க. இது ரொம்ப மோசமான ஒரு நிலைமை. ஒரு அரசாங்கம் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை வருஷத்துக்கு ஒரு கம்பேர் பண்ணோம். போன வருஷம் இப்படி இருந்தது, இன்னைக்கு வருஷம் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோமே தவிர, 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தது, இன்னைக்கு இப்படி இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இட்லி விலை வந்து 10 ரூபாவாக இருந்தது, இப்போ 20 ரூபாவாக ஆயிடுச்சுன்ற கதையாக இருக்குது. அதாவது வந்து ஒரு ராங் கம்பேரிசன். இது வந்து தெரிந்ததாக அவர்கள் பண்ணுற மாதிரி தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதாவது SC ST tribal sub plan, அப்புறம் எஸ்சி ஸ்பெஷல் பிளான் அப்படின்னு சொல்லுவோம், ஷெட்யூல் காஸ்ட் ஸ்பெஷல் பிளான். இது ரெண்டுமே வந்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம், அப்புறம் ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் மத்திய அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட திட்டம். அது என்னென்னா, ஒரு ஸ்பெஷல் காம்பனண்ட் நம்ம பட்டியலினத்தவருக்கும் அப்புறம் பழங்குடியினர்களுக்கும் ஸ்பெஷலாக போகக்கூடிய ஒரு காம்பனண்ட் வந்து உருவாக்குவாங்க. அதுக்காக ஒரு பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளானில் வந்து எவ்வளோ செலவு செஞ்சாங்கன்றதை மானிட்டரும் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் செய்யும் ஒரு ஒரு ப்ரோக்ராம்லேயும் அந்த எஸ்சிபி டிஎஸ்பி காம்பனண்ட்டை பார்ப்பாங்க. அதாவது பழங்குடியினருக்கு எவ்வளோ போயிருக்கு, ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு எவ்வளோ போயிருக்கு அப்படின்ற மாதிரி அதுக்கு வந்து ஒரு சென்ட்ரல் அசிஸ்டன்ஸும் கொடுப்பாங்க அந்த எஸ்சிபி டிஎஸ்பியை நடைமுறைப்படுத்துவதற்கு. எனக்கு வந்து இந்த கடந்த சில ஆண்டுகளாகவே இது சரியாக நடக்காத மாதிரி ஒரு டவுட் இருந்தது. நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். என்ன கேள்வி கேட்டிருந்தேன்னா, அதாவது இந்த நடந்து முடிந்த சில ஆண்டுகளில் நீங்கள் ஏதாவது இந்த எஸ்சிபி டிஎஸ்பியில் உபயோகப்படுத்த முடியலை அப்படின்னு சொல்லி வேறு ப்ரோக்ராமுக்கு டைவர்ட் பண்ணிங்களா, இந்த பணம் டைவர்ட் செய்யப்பட்டதா அப்படின்ற கேள்வியை வந்து நான் 3/12/2024 அவங்க பதிலளிக்கிற மாதிரி நான் கேட்டிருந்தேன். Question number 1364. அப்புறம் அப்படி நீங்கள் டைவர்ட் பண்ணிங்கன்னா அந்த பணம் எங்கே போகுது, எத்தனை எஸ்சி எஸ்டி எந்தெந்த ஸ்டேட்டில் இதனால் பயனடைஞ்சாங்க அப்படின்றத நான் கேட்டிருந்தேன். இப்போ இந்த எஸ்சிபி டிஎஸ்பிலேருந்து வரும்பொழுது அதுக்கு சில நார்ம்ஸ் இருக்குது. ஒரு ஒரு மாநிலத்துக்கும் நீங்கள் இவ்வளோ அந்த நம்மளுடைய பட்டியலினத்தோடைய பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி இவ்வளோ கொடுத்தே ஆகணுன்ற ஒரு வரைமுறை இருந்தது. அதுக்கு வந்து பதில் அளிச்சிருந்தாங்க. அதில் என்ன பதில் அளிச்சிருந்தாங்கன்னா, ஆமாம், நாங்கள் வந்து இந்த பணத்தை டைவர்ட் செஞ்சிட்டோம், ஏன்னா 2021-22லேருந்து அதை எங்களால் உபயோகப்படுத்த முடியல அப்படின்னு ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா 950 crores, சாதாரண அமௌண்ட் இல்லை, கிட்டத்தட்ட 1000 கோடி. இந்த 1000 கோடி எங்கே டைவர்ட் பண்ணியிருக்காங்கன்னா, பிரதான் மந்திரியோட 2 ஸ்பெஷல் சென்ட்ரல் ஸ்கீம் இருக்குது, அந்த 2 சென்ட்ரல் ஸ்கீமுக்கும் நாங்கள் டைவர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் பதில் அளிச்சிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய சரியான முறை அல்ல.
பழங்குடியினருக்கு, நம்மளுடைய பட்டியலினத்தவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான அந்த நிதியை ஏதோ பிரைம் மினிஸ்டருடைய ஸ்கீமுக்கு ஒதுக்குறது வந்து சரியான முறையே அல்ல. இப்போ இதில் பிரைம் மினிஸ்டர் ஸ்கீமு தானே ஒதுக்குனாங்க, இதனால் என்ன பிரச்சனை, அதே எஸ்சி எஸ்டிக்கு தான் போக போகுதுன்னு ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்கலாம். ஆனால் இப்போது நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீமுக்கு போயிடுச்சுன்னா அவங்க வந்து இந்த நார்ம்ஸ் எல்லாம் விட்டுருவாங்க. அவங்க எங்கே தேவையோ அங்கே கொடுக்குறது, அப்புறம் அது எப்படி வேணால் செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான சில விஷயங்களெல்லாம் நடக்கும். அதனால் அதை என்ன பண்ணேன், நான் தொடர்ந்து இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தேன், அப்படி பண்ணீங்கன்னா எந்தெந்த மாநிலங்களுக்கு நீங்கள் பண்ணீங்க, எவ்வளோ கொடுத்தீங்க அப்படின்னு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 2 மேஜர் ஸ்கீமுக்கு நாங்கள் கொடுத்தோம். ஒன்று வந்து அம்ரித் ஜல்தாரா காம்பனண்ட், அதாவது வாயில் நுழைய முடியாத வார்த்தைகள் தான், என்ன பண்ணுறது இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. அதாவது பழங்குடியினருக்கும் பட்டியலினத்தவருக்கும் அவங்களுடைய நிலங்களில் பம்ப் செட்டு போடுறதுக்கு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமுக்கு நாங்கள் கொடுத்தோம். அதுதான் அந்த ஜல்தாரா காம்பனண்ட். அந்த ஸ்கீமுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். அதில் வந்து மொத்தம் 639 பேர் பெனிஃபிஷரிஸ் இந்த பம்பை போட்டிருக்காங்க. இதில் நாங்கள் ஒரு 300 கோடி செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்க காட்டுறாங்க. அப்புறம் ரெண்டாவது ஒரு ஸ்கீம் என்னென்னா யங் ஆண்டர்ப்ரனர் ஸ்கீம், அது YES ஸ்கீம்னு சொல்கிறாங்க. அதுலேயும் நாங்கள் வந்து சுமார் 16,445 பெனிஃபிஷரி இதனால் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு இதையை கொடுத்துருக்காங்க. இப்போது அதை டீட்டெயில்டாக கேட்டதுனால அது எங்கெங்கே செலவு செஞ்சேன் அப்படின்ற ஒரு பட்டியலையும் அவங்க இதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த பட்டியலை பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப கிளியராக ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, இந்த AJS scheme, அந்த ஜல்தாரா ஸ்கீமை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தமே அவங்க 6 மாநிலங்களுக்கு தான் இந்த காசையே கொடுத்துருக்காங்க. tamilnadu போன்ற மாநிலங்களுக்கெல்லாம் சுத்தமாக எதுவுமே கொடுக்கல. கொடுத்தது வந்து அவங்க வந்து ஒரு 6 மாநிலங்களுக்கு தான். மற்ற மாநிலங்களெல்லாம் எங்கே டீலில் விட்டாங்கன்னு தெரில. ஒருவேளை இந்த நம்மளுடைய விவசாயிகள் பம்ப் செட்டு போடுறது இல்லையோ, இல்லை வந்து இங்கே பட்டியலினத்தவர் யாரும் விவசாயம் பண்ணுறது இல்லையோ, எதுவுமே நமக்கு புரியலை. ரெண்டாவது வந்து YES ஸ்கீமை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரென்ஷியல் அலோகேஷன் ஆகிருக்கு. இப்போ குஜராத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 5 கோடி 21 லட்சம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க பெனிஃபிஷரிஸ்க்கு. tamilnadu பார்த்தீங்கன்னா வெறும் 17 லட்சம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க சப்சிடியாக. இந்த மாதிரி இந்த SCPTSPயில் நியாயப்படி போக வேண்டிய காசை வேறு வேறு ஸ்கீமுக்கு டைவெர்ட் பண்ணி அந்த ஸ்கீமுகளில் பிரதான் மந்திரியோட ஸ்கீமுன்னு சொல்லி கொடுக்கறது வந்து எந்த அளவுக்கு சரி அப்படின்றத மக்களுடைய ஒரு இதுக்கு நான் விடுறேன். நிறைய பேர் இன்றைக்கி வந்து எஸ்பெஷலி பட்டியலினத்தவர் மாணவர்கள்லாம் என்கிட்ட வந்து எங்களுக்கு ஸ்காலர்ஷிப் சரியாக வர்றதில்லை, எங்களுக்கு PhD பண்ணுறதுக்கான ஸ்டைஃபண்டும் கிடைக்க மாட்டேங்குது, நிறைய பிரச்சனைகளை கொண்டு வராங்க. இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் பின்னால் இந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ராடு அப்படி இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இதை வந்து இன்னும் கூட விரிவாக ஆராய்ந்து வரப்போகிற காலங்களில் நான் உங்கள் முன்னாடி எடுத்து வைக்கிறேன். பட் இதை வந்து பார்லிமெண்ட்டில் அரசாங்கம் கொடுத்துருக்க பதில் இது.